ஹாய் அமிகோஸ், இன்றைக்கி நம்ம கோல்டு அதாவது தங்கம் பற்றின சில சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது? அப்படி தாங்க தங்கம்னா யாருக்கு தான் பிடிக்காது? முக்கியமாக இந்தியர்களோட வாழ்க்கையில் தங்கம் மிகவும் இன்றியமையாத ஒன்றுங்க. இல்லற உறவை இணைக்கும் முதல் விஷயமான தாலியை நம்ம தங்கத்தில் தான் அணிகிறோங்க. தங்கம் உண்மையிலேயே பூமியில் உருவானது இல்லையாங்க. பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு தங்க கிரகம் வெடிச்சிருக்குங்க. அந்த கிரக வெடிப்புலேருந்து வந்த ஒரு வெடிப்பு பூமியில் வந்து விழுந்திருக்குங்க. அந்த வெடிப்புலேருந்து வந்த தங்கம் தான் நம்ம பூமி ஃபுல்லாக பரவி இருக்குங்க. இப்படி தாங்க பூமியில் தங்கம் வந்திருக்கு. 24 கேரட் தங்கமானது சுத்தமான தங்கமாங்க. இதில் எந்த நச்சுத்தன்மையும் இல்லையாங்க. 22 கேரட் அப்படின்றது 91.6% தங்கமும் 8.4% செம்பு, வெள்ளி போன்ற மற்ற உலோகங்கள் சேர்க்கப்படுதாங்க. தூய தங்கம் அதாவது 24 கேரட் தங்கம் ஒவ்வாமையை ஏற்படுத்துமாங்க. இது மற்ற உலோகங்களோட கலந்து யூஸ் பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் இல்லையாங்க. தூய்மையான தங்கத்தில் ஆபரணம் செஞ்சால் அது உறுதியாக இருக்காதாங்க. இதோட மற்ற உலோகம் சேர்த்தா மட்டும்தான் அது உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கம் ஏன் இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு மற்றும் மற்ற உலோகங்கள் தங்கத்தை விட அதிக அளவில் வெட்டி எடுக்கப்படுதுங்க. ஆனால் தங்கம் இதை விட குறைஞ்ச அளவில் தான் வெட்டி எடுக்கிறாங்க. அதனால தாங்க இது இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. தங்கத்தில் ஏதாவது எழுதி வச்சா அது பல நூற்றாண்டுகள் அழியாமல் அப்படியே இருக்குமாங்க. ஏலியன் அதாவது வேற்று கிரகவாசிகள் கூட தங்கத்தை எடுக்கிறதுக்காக நம்ம பூமிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. தங்கத்தை அதிக அளவில் விண்வெளியில் பயன்படுத்துகிறாங்களாங்க. அதாவது விண்வெளி மையத்திலையும் விண்வெளி உடையிலையும் அதிக அளவு தங்கம் பயன்படுத்தப்படுதாங்க. தங்கம் நிலத்தில் மட்டும் இல்லாமல் கடல்லையும் இருக்குதாங்க. கடலில் இருக்கிற தங்கத்தை எடுத்தால் மட்டுமே உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் சுமார் 4 கிலோ தங்கம் வரைக்கும் பிரித்து கொடுக்கலாமாங்க. ஆனால் நம்ம இன்னும் அதற்கான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்காதனால அதை எடுக்கிறது ரொம்பவும் கஷ்டமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற பெண்கள்கிட்ட மட்டும் உலகின் 11% தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கம் ஒரு சிறந்த வெப்ப கடத்தியாக இருக்குதுங்க. இது வெப்பத்தையும் மின்சாரத்தையும் நன்கு கடத்தும் தன்மை கொண்டதாங்க. இது நம்ம எல்லாருமே சாப்பிடக்கூடிய உலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா கண்டத்துலேயும் கிடைக்கிற ஒரே உலோகம்னா அது இந்த தங்கம் தானாங்க. நம்ம உடம்புல 0.2 மில்லிகிராம் தங்கம் இருக்குதாங்க. அதில் பெரும்பகுதி ரத்தத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பூகம்பம் தண்ணியை தங்கமாக மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் கடல் பகுதியில் மட்டும் சுமார் 20 மில்லியன் டன் அளவில் தங்கம் இருக்குதாங்க. உலகின் பாதி அளவு தங்கம் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து தான் கிடைக்குதாங்க. ஆரோபோபியா அப்படின்ற நோய் தங்கம் பற்றின அச்ச உணர்வாங்க. இது போன்ற சில தெரியாத விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸையும் மறக்காமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒரு 4 பேர் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது தானுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.